கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் பதிமூன்றாம் வசனம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசிர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இங்கு ஈசாக்கு ஆசிர்வதிக்கப்படுகிற ஒரு காலத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஈசாக்கு ஐஸ்வர்யவானானான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனுடைய ஆஸ்தி எல்லாம் பெருகிற்று. அவன் வர வர விருத்தி அடைந்தான், பெரியவனானான் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவரை நம்பி வருகிற மனிதர்களை அவர் ஆசிர்வதிப்பது லேசான காரியம். ஆனால் ஈசாக்கு எந்த நிலைமையில் ஆசிர்வதிக்கப்படுகிறான் என்பதுதான் காரியம். இன்றைக்கு நமக்கும் இந்த ஆசை இருக்கிறது, நான் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும், என்னால் அநேகர் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும், நாளுக்கு நாள் விருத்தி அடைய வேண்டும், பொருளாதாரத்தில், ஆவிக்குரிய ஜீவியத்தில், மதிப்பில், அந்தஸ்தில் என்று எல்லாவற்றிலும் நாம் விருத்தி அடையத்தான் விரும்புகிறோம். அன்றைக்கு ஆண்டவர் ஈசாக்கை அப்படியாய் ஆசிர்வதித்தார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் தெரியுமா? தேசம் எங்கும் பஞ்சம் காணப்படுகிறது. அதாவது உயிர் வாழ்வதற்கே கடினம் என்ற நிலைமையில் ஆண்டவர் ஈசாக்கை ஆசீர்வதித்து அவனை விருத்தி அடைய பண்ணி அவனை பெரியவனாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போகாதிருங்கள். இன்றைக்கு என்னுடைய சூழ்நிலையை பார்த்தால் நான் உயிர் வாழ்வதே மிகவும் கடினமாயிருக்கிறது. ஒரு நல்ல வேலை இல்லையே, இந்த நேரத்தில் ஆண்டவர் என்னை ஆசிர்வதிக்க போகிறார், இந்த நேரத்தில் அவர் என்னை ஐஸ்வர்யவானாக்க போகிறார், இந்த நேரத்தில் ஈசாக்கை போல என்னை விருத்தி அடைய செய்ய வைக்க போகிறார் என்று நினைப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிக்க, உங்களை விருத்தி அடைய பண்ண அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்வதுதான். சில நேரத்தில் ஆண்டவர் சில இடத்தை விட்டு போகாதே என்று நமக்கு சரியாய் எச்சரிப்பார். அப்படி இருக்கும்போது நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதாவது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை நமக்கு அப்பொழுது கேட்பதற்கு கடினமாயிருக்கலாம். அல்லது நம்முடைய கண்களுக்கு இதே இடத்தில் இருந்தால் நான் எப்படி பிழைக்கப் போகிறேன், இதே வேளையில் இவ்வளவு கம்மி சம்பளத்தில் இருந்தால் எப்படி நான் என் குடும்பத்தை நடத்துவேன், வேற ஏதாவது நான் செய்ய வேண்டும் என்று அவசரப்படாதிருங்கள். சில நேரத்தில் ஆண்டவர் அடுத்த கட்டத்திற்கு போக வைப்பார், உண்மைதான். ஆனால் சில நேரத்தில் ஆண்டவர் இருக்க சொல்லுகிற இடத்திலேயே இருப்பார். அங்கு ஒருவேளை சூழ்நிலைகள் எதிராக இருக்கலாம். நீங்கள் நிம்மதியாய் வாழ்வதற்கான இடம் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் சந்தோஷமாய் இருப்பதற்கான சூழல் இல்லாமல் இருக்கலாம். சில நேரத்தில் உங்களை எதிர்க்கிறவர்களிடத்தில் உங்களை ஆண்டவர் தங்கி இருக்க வைக்கலாம். ஆனால் அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் சொல்வார் என்று சொன்னால் அந்த இடத்தை விட்டு போகாமல் அவர் சொல்லுகிறதை அப்படியே கீழ்ப்படிந்து பாருங்கள். சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அவர் மாற்றுவார். ஒருவேளை மற்றவர்களுக்கு அது அற்பமாய் இருக்கலாம். மற்றவர்கள் உங்கள் சூழ்நிலையை பார்த்து இந்த சூழ்நிலையில் நீ ஆசிர்வதிக்கப்படுவாய் என்று நம்புகிறாயா என்று கூட கேட்கலாம். ஆனாலும் கலங்காதிருங்கள். ஆண்டவர் சொல்வதை கேட்டு நீங்கள் ஒரு இடத்தில் இருப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களை ஐஸ்வர்யவானாக்கி விருத்தி அடைய செய்து பெரியவனாக்கி ஆசிர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, தேசமெங்கும் பஞ்சம் இருக்கிறது. ஈசாக்கினுடைய வாழ்க்கையில் மாத்திரம் நூறு மடங்கு செழிப்பு இருக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே இருப்பீர்கள் என்று சொன்னால் தேசமெங்கும் பஞ்சம் வரலாம், தேசமெங்கும் சமாதானமின்மை வரலாம், தேசமெங்கும் உணவு தட்டுப்பாடு வரலாம், தேசமெங்கும் பண பற்றாக்குறை வரலாம். ஆனா நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு முழுமையாய் கீழ்ப்படியும் போது தேசமெங்கும் பஞ்சம் இருந்தாலும் உங்களுடைய வீடுகளில் அத்தனை செழிப்பு இருப்பது நிச்சயம். ஆகவே இந்த நாளில் ஈசாக்கை போல பஞ்சமாய் இருந்தாலும் சரி, நஷ்டமாய் இருந்தாலும் சரி, ஆண்டவர் ஒரு இடத்தில் உங்களை இருக்க சொன்னால் அந்த இடத்தில் இருந்து பாருங்கள். முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.